திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஆணையிட்டு சொல்லுகிறேன், அற்புதமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருக்கொச்சைவயம் என்ற திருத்தலத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். திருக்கொச்சைவயம் என்பது சீர்காழிக்குரிய 12 பெயர்களிலே ஒன்று என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இதில் நான்காவது பாடல் திருக்கொச்சைவயம் 83வது பதிகம் நான்காவது பாடலை முதலில் காண்போம். என் திசை பாலர் எங்கும் இகலி புகுந்து முயல் உற்ற சிந்தை முடுகி பண்டொளி தீப மாலையிடு தூபமோடு பணி உற்ற பாதர் பதிதான் மண்டிய வண்டல் மிண்டி வருநீர் பொன்னி வயல்வா பாய பாலை குழுமி குண்டகள் பாயும் ஓசை படை நீடது என்ன வளர்கின்ற கொச்சை வயமே கொச்சை வயமே. எட்டு திசை பாலகர்களாகிய இந்திரன் முதலானோர் எங்கும் சூழ்ந்து புகுந்து மன எழுச்சியோடு விளக்குகளை வரிசையாக ஏற்றி தூபமிட்டு வழிபடுகின்ற திருவடிகளை உடைய சிவபிரானது பதி செறிந்த வண்டல் மணலோடு வருகின்ற பொன்னி நதியினுடைய நீர் வயல்களிலே பாயே அப்படியே வாழை மீன்களெல்லாம் கூடி ஆழமான இடங்களிலே பாய்ந்து விளையாடுகின்ற ஓசை, படைகள் வரும் ஓசை போல வளர்கின்றது அந்த கொச்சை வயம் என்பது. பாலர்ன பாலகம், இகலி என்றால் பகைத்து, வழிபடு முறையிலே சிறிது உணர்த்திட்டு ஒளி தீபமாலை, தீபாவளின்னு சொல்கிறோம் இல்லையா. பாதர்ன திருவடியுடையவர், பாதம் பாதத்தை உடையவர். குண்டு என்பது ஆழம் என்ற பொருளை குறிக்கிறது. எந்த செய்பாளர் எங்கும் இகலி புகுந்து முயல் உற்ற சிந்தை முடுகி பண்டொளி தீபமாலை இடு தூவமோடு பணிவுற்ற பாதர் பதிதான் மண்டிய வண்டல் மிண்டி வரு நீர் பொன்னி வயல் பாய வாழை குழுமே குண்டகள் பாயும் ஓசை படை நீடது என்ன வளர்கின்ற கொச்சை வயமே. அப்படி படைகள் வருவது வேறு, இந்த ஓசை என்பதுதான் இந்த வாழை மீன்களெல்லாம் பாய்கின்றது. ஆகா, அற்புதமாக பாடுறார். எனவே அடியோர் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கொச்சை வயம் சென்று அங்குள்ள பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். நாம் மட்டுமல்ல, அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
மீண்டும் நாளை சந்திப்போம். அடியார் பெருமக்களே, அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதற்கு ஏற்ப நீங்கள் பெற்ற இன்பத்தை எல்லாம் அனைவரும் பெற வேண்டாமா? எனவே அடியார்களாகிய நீங்கள் உங்கள் உற்றார்களிடத்திலும் உறவினரிடத்திலும் நண்பர்களிடத்திலும் அன்பர்களிடத்திலும் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களையும் கேட்டு அகமகிழுமாறு துணை செய்ய வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.